வணக்கம் நண்பர்களே. நம்ம பணம் பற்றி பல பதிவுகள் நம்ம போட்டுட்டு வரேன். கடன் என்பது இன்னைக்கு நிறைய பேருக்கு ஒரு பெரிய சவாலாக இருக்கிறது. அந்த அதிலிருந்து மீண்டு வர்றதுக்கான வழிகள் நிறைய பேருக்கு தெரியாமல் முழிச்சுட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் தற்கொலைகள் பண்ணியிருக்கிறாங்க. இந்த கடன் என்பது எதனால் வருகிறதுங்கிறத நிறைய விஷயங்கள் பார்த்துட்டோம். இந்த கடன்ல இருந்து மீண்டு வர்றதுக்கான வழிகளை தான் வேறு வேறு வழிகளை தான் நாங்கள் போட்டுட்டு இருக்கிறேன். எவ்வளோ கடன் இருந்தாலும் நீங்கள் முதல்ல நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க. ஆச்சரியமா இருக்கா? எப்படி சார் கவலைப்படாமல் இருக்க முடியும்? நீங்கள் கேட்குறீங்க, நியாயமானது. கவலைப்படுறதுனால ஒன்றும் மாறப்போவதில்லை. அதிலிருந்து வெளியே வர்றதுக்கான வழிகளை தான் நம்ம தேடணும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஆன்மீகம் என்ற பாதையில் கடனிலிருந்து வெளியே வருவதற்கான வாய்ப்புகள் என்ன? கண்டிப்பாக இருக்கு, சந்தேகமே கிடையாது. நீங்க இதே நிலைமையில் இருக்க போறதில்லை. நிலைமை கண்டிப்பாக மாறும். முழுமையாக நம்புங்கள். நான் சொல்றேன், அறுதியிட்டு சொல்லுகிறேன், நீங்கள் கண்டிப்பாக அந்த நிலையிலிருந்து மாறுவீங்க. ஆனா அது அது வரைக்கும் தாக்கு பிடிக்கிறதுக்கு ஒரு தன்னம்பிக்கை வேணும். தற்கொலை பண்ணுறது ஒரு பெரிய விஷயம் அல்ல. அதை அதை தாண்டி நின்று வாழ்ந்து காமிக்கணும். நம்ம குடும்பத்தாருக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம வாழ்ந்து காமிக்கணும். இப்போ அதுக்குண்டான ஆன்மீக பலத்தை நம்ம எடுத்துக்கொள்வோம். ஆன்மீக ரூட்டை நம்ம எடுத்துக்கொள்வோம். அதை எடுத்துக்கொண்டு நம்ம எப்படி செயல்படுவது அப்படிங்கிற சில விஷயங்கள் நான் பார்க்குறேன். இப்போ நமக்குள்ள எப்பவுமே உள்ள கேள்வி, நம்மளை விட்டு கடனே ஏன் நிற்கவே மாட்டேங்குது, ஏதாவது கடன் மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்க, பணம் கையில் வருது நிற்காமலே போயிடுறதே அப்படின்னு சொல்லி பார்த்தா, பேசிக்காக என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடன் பணத்திற்கும் நமக்கும் உள்ள உறவு சரியாக இல்லை. அதுதான் பேசிக்கான விஷயம். எதிர்மறையாக இருக்கிறது. அதை பற்றி நான் பல வீடுகள் வீடியோக்கள் போட்டிருக்கிறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ ஆன்மீகம் வழியாக செய்யக்கூடிய வழிகள் என்னன்னு பார்த்தா, இவ வந்து என்ன ஹெல்ப் பண்ணணும்னு பார்த்தா, நமது மனநிலையை சரி பண்ணும், நம்பிக்கை அதிகப்படுத்தும், ஒழுக்கத்தை அதிகப்படுத்தும், ஆக்ஷன்ல இறங்க வைக்கும். இதெல்லாம் பண்ணால் நமக்கு ரிசல்ட்ஸ் வரும். இப்போ ஆன்மீகத்தோடு கலந்து இந்த வேலைகள் சேர்ந்து பண்ணும் பொழுது கண்டிப்பாக மிகப்பெரிய ரிசல்ட்ஸ் வருது. கடன் என்பது பணம் அல்ல, இது பணம் என்பதன் அடையாளம் அல்ல, பணம் இல்லை பணம் இல்லைங்கிறது அடையாளம் இல்லை. பணத்துக்கும் நமக்குள்ள உறவு சரியாக இல்லை. நமக்கும் பணத்துக்குள்ள உறவை சீர் செய்தால், இன்னும் கொஞ்சம் மேம்படுத்தினால் பணம் நம்மளை தேடி வரணும், நம்மளை தேடி வரணும். நம்ம சிஸ்டம் ஒரு கம்ப்யூட்டர், நம்மளை தேடி வரணும். இப்போ அந்த ஆன்மீக வழிகள் சில விஷயங்களை எங்கே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாக சொல்கிறேன். நாளைக்கும் ஒரு வீடியோ போடுவேன், என்னென்ன கோவில்கள் போகணும்னு சொல்லி. இன்னைக்கு சில விஷயங்களை சொல்கிறேன். இப்போ நீங்கள் சொல்ல வேண்டிய, மனதிற்குள் சொல்ல வேண்டிய வாசகம், பணம் என்னிடம் இயல்பாக வருகிறது, நான் பணத்தை மதிக்கிறேன். இதை முதல்ல சொல்லிட்டு வாங்க. மனத்தை கொஞ்சம் சரி பண்ணணும், ஆன்மீக ரூட்டையும் பிடிக்கணும். பணம் என்னிடம் எளிதாக இயல்பாக வருகிறது, நான் பணத்தை மதிக்கிறேன். இது ஒரு ஃபர்ஸ்ட் திங். ரெண்டாவது, பணத்தை பற்றி பணக்காரர்களை பற்றி குறை கூறுவதை முழுமையாக நிறுத்திடுங்க. எந்த இதுலையும் கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டாம். இது எதிர்மறையான ஏதாவது பதிவுகள் வந்தால் கூட சோசியல் மீடியாவில் நீங்கள் ஃபார்வர்ட் பண்ண வேண்டாம். உங்கள்கிட்ட இருந்து எதிர்மறையான விஷயங்கள் வெளியே போக வேண்டாம். எனக்கு எப்பவுமே நான் கடனில் தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். இந்த கடன்கிற வார்த்தையை அதிகமாக யூஸ் பண்ணாமல் இருங்க. அது எப்படி சார் முடியுங்கிறீங்க, குறைச்சிக்கோங்க. எவ்வளோக்கு எவ்வளோ குறைக்க முடியுமோ குறைச்சிக்கோங்க. இப்போ சக்தி வாய்ந்த மந்திரங்கள் இருக்கு. அந்த மந்திரங்களை கரெக்டாக உச்சரிக்கணும். எழு முடிஞ்சா எழுதணும். ஸ்ரீ மகாலட்சுமி மந்திரம் நூற்றி எட்டு தடவை தினசரி முடிந்தால் பண்ணுங்க. பெரிய நல்ல பாசிட்டிவான எஃபெக்டை நீங்க கண் கூட பார்க்கலாம். இந்த மகாலட்சுமியின் அருளை பெறுவதற்கு அந்த மந்திரம், தெய்வீக சக்தி நம்மளிடம் வரணும் அப்படி என்றால் அந்த வேவ்லென்த்ல நம்ம போகணும். மந்திரங்கள் சொல்லும் பொழுது அதே வேவ்லென்த்ல போகும் பொழுது அந்த சக்தியை நாம் ஈர்க்கிறோம், அவ்வளவுதான். ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியே நமக. ரொம்ப சிம்பிளான வாசகம் தான், மந்திரம் தான். ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமி நமக. இதை நூத்தி எட்டு தடவை சொல்லிட்டு வாங்க. முடிஞ்சா எழுதிட்டு வாங்க. கண்டிப்பா காலையில பண்ணா பெட்டர், வெள்ளிக்கிழமை பண்ணா ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும். மலர் போடும்போது மஞ்சளோ வெள்ளை நிற மலரோ பூஜை பண்ணிட்டு பண்ணோம்னா ரிசல்ட்ஸ் நல்லா இருக்கும். இது முதல். இது இரண்டாவது, கடன் விமோசனத்துக்கு ஒரு மந்திரம் இருக்குது. ருண விமோசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு ஒரு லைன்ல உள்ள மந்திரம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ருண விமோசன லிங்கம் நமாமி. ருண விமோசனம் லிங்கம் நமாமி. ருண விமோசன லிங்கம் நமாமி. இது எவ்வளோ தடவை சொல்ல முடியுமோ சொல்லுங்க. குறைஞ்சது இருபத்தோரு தடவை சொல்லுங்க. சிவலிங்கத்துக்கு முன்னாடி இருந்து பண்ணால் பரவாயில்ல, பூஜை ரூம்ல இருந்தால் பரவாயில்ல, இல்லை சிவலிங்கத்தை சிவபெருமானை மனதில் நினைத்து கொண்டு நீங்கள் பண்ணாலும் போதும். இது இரண்டாவது. மூன்றாவது நீங்கள் பண்ண வேண்டியது ருண விமோசன நரசிம்ம ஸ்தோத்திரம். நெட்டில் இருக்கு, தேடி பார்த்தா இணையத்தில் கிடைக்கும். ருண விமோசன நரசிம்ம ஸ்தோத்திரம். இது வந்து ரொம்ப சின்ன விஷயம்தான். இதை அடிக்கடி கேட்டுட்டு வாங்க, ஒலிக்க விடுங்க. காலையில இரவும் முடிஞ்சா கேளுங்க. அந்த ஆடியோ காதில் கேட்டிருந்தாலே அது பெரிய மாற்றங்களை, வைப்ரேஷன் பெரிய மாற்றங்களை கொண்டு வரும். அதை கேளுங்க. அடுத்ததாக பார்க்க போகிறது கோளறு பதிகம் என்று ஒன்று இருக்கிறது. வேயிரு தோழி பங்கன் விடமண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து உளமே புகுந்த அதனால் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பதினோரு ஸ்டான்ஸாக இருக்கும். இதை படிக்கிறதுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் ஆகும். இதை நீங்கள் பண்ணுங்க. முயற்சிகள் எடுக்கணும். நமக்கு ரிசல்ட் சொன்னால் முயற்சிகள் எடுக்கணும். ஒரு இதை ஒரு தடவை படிச்சு விட்டீங்கன்னா போதும். தினசரி ஒரு தடவை படிச்சுடுங்க. இது அடுத்ததாக சொல்ல போகிறது விளக்கு வழிபாடு.
விளக்கு போடுறது சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து நரசிம்மருக்கு போடுங்க, லட்சுமி நரசிம்மருக்கு போடுங்க. எந்த கோவிலுக்குனாலும் போடலாம். நீங்கள் லட்சுமி நரசிம்மரை கண்டுபிடிக்க முடியல, நரசிம்மரை கண்டுபிடிக்க முடியலன்னா வேற எந்த கோவிலுக்குனாலும் போடலாம். நெய் தீபமும் போடுங்க. எள் எண்ணெயை போட்டு, எள்ளு எண்ணெயில் எள்ளை போட்டு நீங்கள் பண்ணலாம். ரைட்டா? இதை வந்து பண்ணிட்டு வாங்க. நரசிம்மருக்கோ லட்சுமி நரசிம்மருக்கோ நெய் தீபம் போடுங்க. வீட்டில இருந்து நெய் வாங்கிட்டு போங்க. கோவிலில் விற்கிற நெய்யெல்லாம் வந்து நெய்யே இல்லை. நமக்கு ரிசல்ட் வரணும்னா கரெக்டாக பண்ணணும். பெரிய இதாவில் போடணும், சின்ன ஒரு அகல் விளக்கில் வச்சு பண்ணால் போதும். ரைட்டா? ஒரு நாலு ஸ்பூன் நெய் விட்டால் போதும். அதை பண்ணிட்டு வாங்க. இது பண்ணும்பொழுது, ப்ரே பண்ணும்பொழுது எனக்கு எல்லா இதிலிருந்தும் எனக்கு நிவர்த்தி ஆகிறேன், எல்லா கடன்களும் நிவர்த்தி ஆகிறேன், எனக்கு பொருளாதார தடைகள்லாம் நீங்கி விட்டது அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ள நினச்சிக்கோங்க. இல்லை பாசிட்டிவாக சொல்லணும்னா, என்னை நோக்கி பல்வேறு வழிகளிலிருந்து பணம் வருமானம் வந்து கொண்டே இருக்கிறது. அதுக்கு உங்களுடைய இறைவன் உன்னுடைய ஆதரவும் அருளும் எனக்கு கிடைக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி ப்ரே பண்ணிட்டு நீங்கள் பண்ணுங்க. இது பண்ண வேண்டிய விஷயம். அடுத்தது தான தர்மம். கண்டிப்பாக கடனை, கடன் சம்பந்தமான கர்மாவை கரைக்கும். பணம் தடைப்பட்டால் கண்டிப்பாக தானம் வந்து பண்ண வேண்டிய அவசியம். வியாழக்கிழமை மஞ்சள் நிற பொருள் ஏதாவது தானம் பண்ணலாம், அரிசி அல்லது பருப்பு. சனிக்கிழமை கருப்பு உளுந்து அல்லது அல்லது எள் தானம் பண்ணலாம். தினசரி கொஞ்சம் ஏதாவது அடிக்கடி, தினசரி அடிக்கடி பசுமாட்டுக்கோ இல்லை ஒரு ஒரு வெளியே யாசகம் கேட்டிருக்கோம் ஒரு பிச்சைக்காரருக்கோ அல்லது ஏதாவது கடின உழைப்பு செய்து கொண்டிருக்கும் தொழிலாளிக்கோ ஒரு சாப்பாடு வாங்கி கொடுத்தா அது நல்லது. வெறுமனே அன்னதானம் சொல்லி ரோட்டில் வச்சு நூறு பேர் இரநூறு போடுங்க நான் சொல்லலை. உண்மையிலேயே பசிக்கிறவனுக்கு கொடுங்க. ரோட்டில் நூறு பேர் இரநூறு போட்டால் பசிக்கிறவன் சாப்பிட்றானா என்னன்னு தெரியாது. உண்மையிலேயே பசிக்கிறவனுக்கு ஒரு சாப்பாடு வாங்கி கொடுங்க. உண்மையிலேயே யாசகம் பண்ணிட்டு இருக்க பிச்சைக்காரர் கொடுக்கலாம். பசுமாட்டுக்கு ஏதாவது சாப்பிட கொடுக்கலாம். இதை நீங்கள் பண்ணுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ தானம் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ ஒரு பெரிய வழிகள் திறக்கும், பண வருமானத்துக்கான வழிகள் திறக்கும். இதோட முக்கியமான விஷயம், முக்கியமாக நீங்கள் மூணு கோவிலுக்கு போயிட்டு வரணும். மூணு நரசிம்மர் கோவில் ஒரே நேர்கோட்டில் தமிழ்நாட்டில் இருக்குது. இந்த பேரை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை நீங்கள் இணையத்தில் தேடினாலும் இன்டர்நெட்டில் தேடினாலும் கிடைக்கும். சிங்கிரிக்குடி அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கிற நரசிம்மர் கோவில். சிங்கிரிகுடிங்கிற கோவில் வந்து எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, பாண்டிச்சேரியிலிருந்து கடலூர் போகிற ரூட்டில் மூன்று கிலோமீட்டர் அபிஷேகப்பாக்கம்ங்கிற ஒரு ஜங்ஷன் இருக்கு. பாண்டிச்சேரியிலேருந்து கடலூர் போகிற ரூட்டில் அபிஷேகப்பாக்கம் ஒரு இடத்துல இருந்து மூணு கிலோமீட்டர் மேற்க பார்த்து உள்ளே போகணும். அங்கே யார் கேட்டாலும் சொல்லுவாங்க. அங்கே இருக்க காலையில் நீங்கள் ஒரு எட்டு மணிக்கு அங்கே இருக்கிற மாதிரி போனீங்கன்னா மித்த ரெண்டு கோவிலும் இல்லை எட்டரை மணிக்கு அங்கே இருந்தீங்கன்னா ஒன்பது மணிக்கிட்ட கோவில் திறப்பாங்க. இந்த ரெண்டு கோவிலும் ஒரே நாளில் பார்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது.
மூன்று நரசிம்மர் கோவில்களும் ஒரே நாள் தரிசனம் பண்ண முடியும். காலையில் எட்டரை மணிக்கு நீங்கள் சிங்கிரிக்குடியில் இருந்தீங்கன்னா அங்கே ஒன்பதரை மணிக்கெலாம் தரிசனம் முடிச்சுட்டு அங்கிருந்து விழுப்புரம் போகிறதுக்கு ஒரு குறுக்கு வழி இருக்குது. அது வழியாக போனீங்கன்னா பூவரசங்குப்பம் ரெண்டாவது கோவில். பூவரசங்குப்பம் லட்சுமி நரசிம்மர் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். அதில் போய் நீங்கள் அந்த இடத்துக்கு ஸ்தானத்துக்கு போய் காலை வச்சுட்டு வந்தாலே பெரிய மாற்றங்கள் உணர முடியும். சுவாதி நட்சத்திரத்தன்னைக்கு ரொம்ப விசேஷம். அவருடைய பிறந்த நாள், பிறந்த நட்சத்திரம். அதனால சுவாதி நட்சத்திரத்துக்கு ரொம்பவே கூட்டம் இருக்கும். அந்த பூவரசங்குப்பம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம அபிஷேக பாக்கத்திலிருந்து விழுப்புரம் போகிற ரூட்டில் சிறுவந்தாடு அப்படின்னு ஒரு சின்ன கிராமம் இருக்கும். அதுல இருந்து நீங்கள் லெஃப்டில் எடுக்கணும். லெஃப்டில் எடுத்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டர் ஆட்டோ கூட இருக்குது, ஷேர் ஆட்டோ கூட ஓடும், போகலாம். சரிங்களா? சிறுவந்தாடு யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க பூவரசங்குப்பம் எங்கே இருக்குன்னு சொல்லுவாங்க. நீங்கள் மேப்பில் போட்டு பார்த்தாலும் கிடைக்கும். அங்கே நீங்கள் ஒரு பதினொன்றரை மணிக்கெல்லாம் தரிசனம் முடிச்சிட்டீங்க அப்படின்னீங்கன்னா, அங்கிருந்து நீ கிளம்புனீங்கன்னா பரிக்கல்னு ஒரு ஊர் மூன்றாவது பரிக்கல், அதே ரூட் உள்ளே ரூட் இருக்கு. அதே விழுப்புரம் மெயின் ரோட்டுக்கு எங்கேயுமே வராமல் குறுக்கவே ரூட் இருக்கு. அதில் போனீங்கன்னா விழுப்புரத்துல வந்து கிட்டத்தட்ட இருபதுலேருந்து இருபத்தஞ்சி கிலோமீட்டர் டுவர்ட்ஸ் திருச்சி ரூட்டில் இருக்கும். நீங்கள் ரோடு போய் ஜாயின் பண்ணுறது இந்த ஹைவேல ஜாயிண்ட் ஆகும். லெஃப்டில் தான் நீங்கள் போகணும் இருக்கும். டுவர்ட்ஸ் திருச்சி போகணும். பரிக்கலுங்கிறத நீங்கள் பார்த்துட்டே போகலாம். ரோட்டில் போர்டு வச்சுருக்கோம். அந்த மெயின் ரோட்லேருந்து உள்ளே வந்து ரெண்டு இல்லை மூணு கிலோமீட்டர் இருக்கும். அந்த பரிக்கல் கோவில் ரொம்ப ஃபேமஸ். ஒன் தேர்ட்டிக்கு சம்வேர் அதை க்ளோஸ் பண்ணுறாங்க மத்தியானம் லஞ்ச் டயத்துக்காக. அந்த மத்தியானம் நடை அடைன்னு சொல்லுவாங்க இல்லையா, கோவில் நடை அடைக்கிற நேரம் வந்து ஒன்றோ ஒன் தேர்ட்டியோ ஒரு மணிக்குள்ளே நீங்கள் போகிற மாதிரி பிளான் பண்ணி போங்க. ஸோ that tension இல்லாமல் இருக்கலாம். அதை முடிச்சுட்டு அங்கேயே நீங்கள் உணவு சாப்பிட்டுட்டு வரலாம். கோவிலில் சாப்பாடே உங்களுக்கு கொடுப்பாங்க, அங்கேயே நீங்கள் சாப்பிட்டுட்டு வரலாம். இந்த மூன்று கோவிலும் ஒரே நாளில் நீங்கள் பண்ணுங்க, மிகப்பெரிய மாற்றத்தை பார்ப்பீங்க. முடிந்தால் பூவரசங்குப்பம் மட்டும் மாதம் மாதம் ஒரு நாள் நீங்கள் போயிட்டு வாங்க. ஒவ்வொரு மாதமும் சென்னையிலிருந்து போயிட்டு வரக்கூடிய பெரிய குரூப்லாம் இருக்கிறாங்க. மிகப்பெரிய மாற்றங்கள் வரும். ஸோ ஆன்மீகத்தில் என்ன பண்ணணும், முழு நம்பிக்கையோடு பண்ணணும், தொடர்ந்து பண்ணணும். உடனடியாக பலனை இன்னைக்கு பண்ணால் நாளைக்கு ரிசல்ட் சொல்லணும் எதிர்பார்க்கக்கூடாது. இது வந்து நம்ம மனநிலையில தான் மாற்றங்கள் கொண்டு வரணும். என்னதான் முயற்சி எடுத்தாலும் மனநிலை மாற்றம் கொண்டு வரணும். கடன் பிரச்சனை என்பது பணத்தில் இல்லை, மனதில் உள்ளது அப்படிங்கிற மனநிலை மாறினால் பணநிலை தானாக மாறும். ஆன்மீகம் வந்து ஒரு வழியை திறக்கும். அதுக்குண்டான செயல்களை செய்யணும். அப்போதான் அந்த கடன் அடைபடும். ஆன்மீக பலத்தோட நம்ம வந்து செயல் வடிவத்தோட இறங்கும் பொழுது மிகப்பெரிய ரிசல்ட்ஸ் கிடைக்கும். ஏன்னா நம்ம மீது நம்ம தன்னம்பிக்கை அதிகரிக்கும். நம்மளோட ரிசல்ட்ஸை பெஸ்ட் ரிசல்ட் வெளியே வெளியே கொண்டு வர முடியும் நம்மளால். ஸோ வாழ்த்துக்கள். அடுத்த வீடியோ வந்து இன்னும் சில கோவில்கள், எந்தெந்த கோவில்கள் பண்ணால் பண நிலைமை மாறும், கடன்கள் அடைபடும் அப்படிங்கிறத நான் போடுறேன். தொடர்ந்து அந்த வீடியோக்களை பார்த்துட்டு வாங்க. மிகப்பெரிய மாற்றங்கள் வரட்டும். நீங்களும் செல்வந்தராக வேண்டும். ஆவதற்கு அத்தனை விஷயங்களும் உங்களிடம் இருக்கிறது. வாழ்த்துக்கள். உங்கள் நண்பன் arasu shanmugasundaram.